கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், சங்கீதம் எழுபத்தி மூன்று வசனம் மூன்று. துன்மார்க்கனின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன் என்று இது ஆசாப் ராஜா சங்கீதமாய் எழுதி வைத்த ஒரு சங்கீதம். அப்போ அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், துன்மார்க்கனை காண்கையிலும் வீம்புக்காரர்களை மீது அவர் பொறாமை கொண்டார். அப்போ வீம்பு பேசுகிறவர்கள் மீதும் துன்மார்க்க மீதும் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற அந்த நெருக்கமான காலகட்டத்தில் கூட அவர்கள் கேட்பதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டது போல காணப்படுகிறது. அவர்கள் விரும்புகிறது அவர்களுக்கு வாய்க்கிறது. அவர்கள் விரும்பினதை காட்டிலும் அவர்கள் வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் அடைந்து, அதனால் அடைந்தது நிமித்தமாய் பரலோகத்தில் இருக்கிற தேவன் அறிவாரோ என்கிற அந்த கேள்விக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். காரணம், அவர்கள் விரும்பினது எல்லாமே வாய்க்கிறது. அவர்கள் எதெல்லாம் தேடுகிறார்களோ அது கிடைக்கிறது. செல்வத்தின் பெருக்கத்தினாலும் அவர்கள் துன்மார்க்க செயல் செய்தாலும் அதில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் போல மற்றவர்கள் முன்பாய் காணப்படுகிறது நிமித்தமாய் இங்கே யாருக்கு இடரல் அப்படின்னு பார்த்தோம்னா, கர்த்தரே தெய்வம் என்று நம்பி வாழ்கிற ஜனங்களுக்கு இடரல் உண்டாகிறது. இந்த பூலோகத்திலே நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், இயேசு கிறிஸ்துவை கூட இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் நான் தருவேன் என்று பிசாசானவன் அவரை சோதிக்க வரும் பொழுது, சோதனைக்காரனாய் வந்து நிற்கும் பொழுது சொன்ன ஒரு மூன்று சோதனையில் ஒன்று, இந்த பூலோகம் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீ என்னை பணிந்து கொண்டேயானால் இவைகளெல்லாம் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்கே அப்படிப்பட்ட ஒரு சோதனையிலே இந்த சோதனைக்காரன் பேசுகிறான் என்றால் நீங்களும் நானும் எம்மாத்திரம்.
அப்போ அவனை பணிந்து கொண்டால் இந்த பூலோகத்தில் உள்ள சகலமும் அவர் கொடுப்பான். அதனால தான் இன்றைக்கி நிறைய தேவ பிள்ளைகளுக்கு இடரல் உண்டாகிறது. என்னென்னா, நம்ம ஜெபிக்கிறோம், நம்ம தேவனை உண்மையாய் பக்தியாய் அவருக்கு பயந்து வாழ்கிறோம், நீதியின் பாதைகளில் நடக்கிறோம், எல்லாம் செய்கிறோமே. ஆனால் நமக்கு நிலையான ஆசீர்வாதங்கள் இல்லை. நாம் போராடி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் துன்மார்க்கமான ஒரு ஜீவிதம் ஜீவிக்கிறவர்களுக்கு எதெல்லாம் விரும்புகிறார்களோ அதை காட்டிலும் அதிகமான ஒரு ஆசீர்வாதத்திலே அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எதை பேசினாலும் வீம்பு பேசுகிறவர்கள் ஜெயித்து கொண்டு இருக்கிறது போல காணப்படுகிறது காணப்படுகிறது. ஆனால் நாமோ அதை பார்த்து பொறாமை கொள்கிற ஒரு இடத்திலே நாம் நின்று கொண்டே இருக்கிறோம். ஆசப் ராஜாவே அதை பார்த்து இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார் என்றால், அப்போ எவ்வளவு தூரம் அவரும் இந்த உலகத்திலே வாழ்கிற இந்த ஜனங்களை அவர் பார்த்து கொண்டு அதை அனுபவித்திருப்பார். அவரே அதை பார்த்து அனுபவித்து இந்த சங்கீதத்தை எழுதுகிறார் என்றால் நீங்களும் நானும் எம்மாத்திரம் இல்லையா? அப்போ நம்ம பார்க்கும்போது எல்லா ஆசீர்வாதங்களும், தொழிலில் ஒரு பெருக்கம் நம்ம நிறைய பார்க்குறோம்ல, அநேக ஒரு காரியங்களை பொருத்தனையாக வைத்து அதில் அவர்கள் துன்மார்க்கமாய் சம்பாதிக்கிற அந்த பணத்தை கொண்டு அதை அந்த மலையில் இருக்கிற காரியங்கள் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல விரும்பவில்லை. அது வழிகாட்டுகிறது என்று அங்கே கொடுக்கிறார்கள். இல்லாவிட்டால் அந்த தொழில் வளர்ச்சிக்காக மந்திரவாதிகளை தேடி போய் அதற்கான தகடுகளை செய்து, அதற்கான பூஜைகளை செய்து, அதற்கான ஓம குண்டங்களை வளர்த்து, இப்படி பலவிதமான காரியங்களை செய்து தன்னுடைய நாட்களையும் நட்சத்திரங்களையும் பார்த்து அஞ்சானம் பார்க்கிறவர்கள்ட்ட விசாரித்து தன் தொழிலை செய்து அதை பெருக்கத்தை கண்டு அதுதான் கரெக்டு, நாம் செய்கிற காரியம்தான் அது மெய்யாக செயல்படுகிறது என்று அது பிறருக்கும் சொல்லி பிறரையும் அதே போல் செயல்படுத்த வைத்து இப்படி எல்லாவற்றையும் பார்த்து செய்கிறதுனால நமக்கு ஒரு பெருக்கம் உண்டாகிறது என்று நம்புகிறார்கள். அதனால தான் எல்லாருமே பூஜையெல்லாம் போட்டு நாலு நட்சத்திரங்களை பார்த்து அது அதனுடைய வாஸ்துகளை பார்த்து தொழில் செய்வதும் சரி, வீடு கட்டுகிறதும் சரி, ஏதோ ஒரு இந்த பூலோகத்தில் காரியத்தை செய்ய வேண்டுமானால் அதற்கெல்லாம் இந்த மாதிரி காரியங்களை செய்து அதற்கு பிறகுதான் அவர்கள் அதை அதை தொடங்குகிறார்கள். தொடங்கின பிற்பாடு பாருங்கள், அதில் ஒரு பெருக்கத்தை பார்த்த உடனே அதை மற்றவருக்கும் அதை சொல்லி இது போல செய்யுங்க அப்படின்னு அவர்களையும் தூண்டி அவர்களும் அதை செய்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாக கர்த்தருக்கென்று வாழ்கிற ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் நமக்கு மட்டும் இது நடக்கு, இந்த கேள்வியை தேவ பிள்ளைகளுடைய இருதயத்தில் விதைக்க அளவுக்கு பிசாசானவன் அவர்களை மேன்மைப்படுத்துகிறான். அதனால் என்ன ஆயிடுதுன்னா, ஒரு சின்ன காரியம் இந்த பூலோகத்தில் நீ செய்யணும்னா கூட தேவ பிள்ளைகளாகிய நாம் கண்ணீர் வடித்து அந்த கண்ணீருடைய விலைதான் இந்த பூமியிலே நீ ஒரு சிறிய காரியத்தை கூட தொடங்க முடியும். அது வீடு கட்டுகிறா இருக்கலாம், பிள்ளை படிப்பாக இருக்கலாம், பிள்ளை திருமணமாக இருக்கலாம், எந்த காரியத்தை செய்தாலும் தெய்வ சமூகத்தில் காத்திருந்து அதுக்கான பாரம் எடுத்து ஜெபித்து கண்ணீர் வடித்து நின்றையானால்தான் அது சம்பூர்ணமாய் முடியும். இதை பார்க்க பார்க்க ஒரு கட்டத்தில் நம்மளே யோசிக்க ஆரம்பிச்சிருவோம், ஏன் இப்படிலாம் நடக்குது நம்ம வாழ்க்கையில்? அப்போ மற்றவங்கள்லாம் சுற்றுப்புறத்தில் இருக்கிறவர்கள்லாம் இதெல்லாம் பார்த்து செய்கிறாங்கல்ல, தாயத்து கட்டுறாங்க, தகடு எழுதி வைக்கிறாங்க, பூஜை பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குன்னு சொல்லி அநேக கிறிஸ்துவர்களை இடறிறது இந்த நாட்களை நான் பார்க்குறேன். நிறைய கிறிஸ்துவர்கள் இடறி கொண்டே இருக்கிறார்கள், அஞ்சானம் பார்க்கிறார்கள், நட்சத்திரங்களை இல்லை அதையெல்லாம் பார்த்து பூஜை பண்ணி பூசாரியை கூப்பிட்டு, இல்லைன்னா அவர்கள் இடத்துக்கு இவர்கள் போய் பணம் செலவழித்து அவர்கள் சொல்வது போல இவர்கள் செய்கிறதெல்லாம் இன்னைக்கு கிறிஸ்துவர்கள் அநேகர். காரணம் ஒன்றே ஒன்று தாங்க, பெருக்கத்தை பார்க்கிறார்கள், ஐஸ்வர்யத்தை பார்க்கிறார்கள். ஆனால் இயேசு அவனை பணிந்து கொள்ளவில்லை. என் தேவனுக்கு ஒருவருக்கே நான் ஆராதனை செய்வேன் என்று வைராக்கியமாக நின்றார். அதனால தாங்க உங்களுக்கு எனக்கு ரட்சிப்பு. இந்த இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் சுத்திகரித்து கொண்டு இருக்கிறதுக்கு காரணம் அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதில் வைராக்கியம் கொண்டார். மூன்றரை வருடம் ஊழியத்தை கர்த்தர்க்கென்று பிதாவுக்கென்று நின்றார். வந்த நோக்கத்தை நிறைவேற்றினார். பரிசுத்தமாய் வாழ்ந்தார். வல்லமை நிறைந்த அந்த தேவனை நாம் மறுதலித்து கொண்டிருக்கிறோம். அவர் உலக ஜனங்களுக்காக இரட்சகராக வந்தார். அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது, அவர் பலியானார் நம்முடைய பாவத்திற்காக. எல்லாம் சரிதான். ஆனால் ஏற்று கிறிஸ்துக்குள்ளாக பிறந்து நாங்கள்லாம் வந்து இப்பொழுது அதை இயேசுவை ஏற்றுக்கொண்டோம் இல்லையா? பிறந்ததுலேருந்தே ஆலயத்தில் பிரதிஷ்டை பண்ணி வளர்க்கப்பட்ட புத்திரர்கள் நீங்கள். இன்னைக்கு யாரை நம்புறீங்க? ஜாதகத்தையும் மந்திரவாதியுடைய தந்திரத்தையும் பூஜாரியுடைய ஹோமகுண்டத்தையும் நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். நிறைய எனக்கு தெரியும், தொழில் பெருக்கத்துக்காக, குடும்ப ஆசீர்வாதத்துக்காக பல காரியங்கள் இடறிக்கொண்டே இருக்கிறோம். இது காரணம் ஒன்றே ஒன்று தான், பொறாமைங்கிற ஒரு சிந்தைக்கு நாம் இடம் கொடுக்கறதுனால தான். மற்றவர்கள் எப்படிலாம் வாழ்கிறாங்க அவர்களை பார்த்து நாம் இடர்வதற்கு இடம் கொடுக்கிறோம், பொறாமை கொள்ளுகிறோம். அதனால தான் தேவன் எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொள்ளாமையே போய்விடுகிறோம்.
இந்த சங்கீதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அங்கே பதினாறாம் வசனத்தில் பார்க்கும்போது, இதை அறியும்படிக்கு யோசித்து பார்த்தேன், நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்தேன். அப்போ இதெல்லாம் இருக்கும். நம்ம மாமிசமாக வாழும் பொழுது இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இடர்கள், போராட்டங்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது வேதனைகள் வரும். நம்ம மட்டும் ஏன் இப்படிலாம் கண்ணீர் வடிக்கிறோம், எதுக்காக இவ்வளோ போராட்டம்? நம்ம இந்த உலகத்தில் ஒரு சின்ன காரியத்தை கூட செய்வதற்கு பல நாட்கள் காத்திருக்க வேண்டியது இருக்கிறதே, சில காரியத்திற்காக பல ஆண்டுகள் ஜெபித்து கொண்டு இருக்க வேண்டியது இருக்கிறதே என்றெல்லாம் எண்ணத்தை தூண்டுவான் பிசாசானவன். ஆனால் எங்கே உனக்கு அது பதில் கிடைக்கும் என்றால் தேவனுடைய சமூகம். நீ அதற்குள் பிரவேசிக்க வேண்டும். ஆசாப் ராஜா அதற்குள் பிரவேசித்தான். இதை அறியும்படியாக அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்தான். அதனால தான் அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவு, யாரெல்லாம் இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதத்துக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறார்களே, பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களே, ஆஸ்தியை சேர்த்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று உணரும்படியாக, அதை கவனிக்கும்படியாக அங்கே போய் பார்த்து விசாலமானேன் என்று சொல்கிறான். அதை பார்க்கும் பொழுதுதான் அவன் புரிந்து கொள்ளுகிறான். அங்கே பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழ பண்ணுகிறீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீ தேவனுடைய சமூகத்தில் போனாதான் அவர்கள் முடிவு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மா, ஒவ்வொரு ஆத்மாவும் பரலோகத்தின் தேவனுடைய கரத்திலிருந்து இந்த பூமிக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த ஆத்மாவுடைய நடத்தை நிமித்தம்தான் மீண்டும் செல்லும் பொழுது, வரும் பொழுது ஒரு வழிதான், ஆனால் போகும் பொழுது இரண்டு வழி இருக்கிறது. உன் நடத்தைக்கு ஏற்ற வழி. நீ கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கர்த்தருடைய நீதியை பின்பற்றினாயானால் பரலோக ராஜ்யத்திற்கு போகப்படுவாய். இல்லாவிட்டால் பாழ்ந்த பள்ளத்தாக்கு ஆகிய அந்த நரகத்தில் நித்திய ஆக்கினி எழுந்து கொண்டிருக்கிற அந்த நரகத்துக்குள்ளாக தள்ளப்படுவாய். அப்போது அந்த மாமிசம் அழிந்து போய்விடும், ஆத்மா எடுத்துக்கொள்ளப்படுகிறது. நீ வாழ்கிற வாழ்க்கையில் போராடி நீ ஜெயித்து கொண்டே இருந்தே ஆனால், கர்த்தர்க்கென்று வாழ்ந்து கொண்டே ஆனால், நிச்சயமாக நீ எங்கிருந்து வந்தாயோ அங்கே செல்வாய். கர்த்தருடைய கரத்திற்கே செல்லப்படும். ஆனால் நீ நடத்தை இந்த உலகத்தெல்லாம் ஆதாயப்படுத்தி கொண்டு உன் ஜீவனை நஷ்டப்படுத்தினே ஆனால் என்ன லாபம் இருக்கிறது? உன் சரீரமெல்லாம் அழிந்து போன பிறகு இந்த ஆத்மா மீண்டும் ஆக்கினிக்குள்ளாக தள்ளப்பட்டு இந்த நரக பாதாளத்திலே கடந்தால் அது எவ்வளவு பெரிய கொடூரம். இங்கே வாழ்வது பெரிதல்ல, நாம் நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அந்த குடியிருப்புக்குள் நாம் கடந்து போக வேண்டும். அந்த பரலோக ராஜ்யத்துக்குள் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அங்கே சந்தோஷமாய் வாழ வேண்டும். கர்த்தரோடு வாழ்கிற இணைகிற நாட்கள் அது. வந்த இடத்திற்கு திரும்புவது எவ்வளோ பெரிய பாக்கியம். அதை தான் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் நாம் அதெல்லாம் பார்க்க மாட்டோம். மாய உலகை ஆயத்தப்படுத்துவதற்காக, மாய உலகில் இருக்கிற அந்த ஜனங்களுடைய நாவு நம்மை பெருமையாய் பேச வேண்டும் என்பதற்காக, நாம் தகுதி மேன்மைப்பட வேண்டும் என்பதற்காக பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அதற்காக பலவிதமான தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த தவறுகளின் நிமித்தமாய் நாம் பரலோகம் போக முடியாத ஒரு தடையாய் நாமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் நிச்சயமாக முடிவு உண்டு. அது யாருடைய முடிவு? நாம் எப்படி வாழ்கிறோமோ அதன்படியான ஒரு முடிவை நாம் அடைந்து தீருவோம். அந்த முடிவு பூலோகத்தில் அல்ல. பூலோகத்தை விட்டு, இந்த சரீரத்தை விட்டு ஆத்மா எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது தான் ஒரு தொடக்கம் உண்டாகிறது. அந்த தொடக்கம் எங்கே என்றால் பரலோகமாக இருக்க வேண்டும். அது நரகமாக இருந்தால் நித்திய நித்திய ஆக்கினிக்குள்ளாக வேதனையோடு கூக்குரலும் பால்கடிப்பும் நிறைந்த இடத்துல உதவி செய்வார் ஒருவரும் இல்லை. அப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருந்தோமானால் எப்படி இருக்கும்? அதற்காக தான் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று இந்த பூமிக்கு ஒளியாய் வந்த இந்த ஜீவ அப்பத்தை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாக முடிவு உண்டு. அதனால் இந்த ஐஸ்வர்யவான்களை குறித்து பொறாமை கொள்ளாதீர்கள். இவர்கள் துன்மார்க்கமான ஜீவிதம் ஜீவிக்கிறார்கள். இவர்கள் பின்பற்றுகிறது இருளை. இந்த இருளின் முடிவு நரக பாதாளம். அதனால் இந்த பூமியில நீ வாழும் பொழுது ஒவ்வொன்றையும் நீ ஜெபித்து கண்ணீர் வடித்து விதைத்து, இந்த கண்ணீரால் விதைக்கப்பட்டவைகளை நீ கம்பீரத்தோடு அறுவடை செய்வையானால் அதனுடைய பலன் மிகுதியாய் பரலோகத்தில் காணப்படும். உத்தமத்தை காத்துக்கொள்ளுங்கள், நீதியின் பாதைகளை நடையுங்கள். இதுதானே கர்த்தர் நமக்கு போதித்து கொண்டு இருக்கிறார். அதன்படி நடந்தோமானால் நாம் பொறாமை கொள்ள மாட்டோம். நம் கண்கள் திறந்திருக்கின்றன. எப்போ திறக்குன்னா, ஆசாப் ராஜா சொன்னது போல அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவர்களுக்கு என்ன சம்பவிக்க போகிறது, நீதியின் பாதையில் நடக்கிற உங்களுக்கு என்ன சம்பவிக்க போகிறது என்பதை உணர முடியும். அப்பொழுதுதான் நாம் உண்மையாக கர்த்தருக்காக வாழ முடியும். இடற மாட்டோம். முடிவுகளை நாம் அறிந்து கொண்டோமானால் ஒரு பொழுதும் நாம் இடற மாட்டோம். கர்த்தர் அப்படியாக நம்மை நடத்துவாராக. எனவே இந்த வீம்புக்காரர்களை குறித்தும் துன்மார்க்குடைய வாழ்க்கையை குறித்தும் நாம் கவனிக்க வேண்டாம், பொறாமையும் கொள்ள வேண்டாம். கர்த்தர் நமக்கு நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார். அது பரலோகத்தில் இருக்கிறது. அதற்கு போவதற்கு இந்த பூலோகத்திலே வாழும் பொழுது அவர் நமக்கு கற்றுக் கொடுத்ததை பின்பற்றும் பொழுதுதான் அங்கே போக முடியும். அது நீதியின் பாதை என்பதை உறுதியாய் அறிந்து அதை பின்பற்றுவோமாக. என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். ஒருவேளை இதுவரையிலும் நம்ம வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், வியாபார இடங்களில் இருக்கலாம், இவர்கள்லாம் இதெல்லாம் பண்ணி தானே முன்னேறி வராங்க, அப்போ நம்மளும் பண்ணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள் வந்திருந்தால் இந்த வேளையில் அதை எடுத்து போட்டு விடுங்கள். உயர்வே வராண்டாம், வியாபாரம் பெருகாண்டாம், ஆனால் நித்தமும் உங்களை நடத்துவார். நீங்களும் நானும் விசேஷமானவர்கள். ஒன்றே ஒன்றுதான், நமக்காக இறங்கி வந்த இயேசு கிறிஸ்துவை மெய்யாகவே நம்மை ரட்சித்திருக்கிற நம்பிக்கை விசுவாசமும் எப்பொழுதும் நமக்கு உறுதியாக இருக்க வேண்டும். அதனால தான் கடைசி காலத்தில் நான் விசுவாசத்தை காண்பேனோ என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அதனால தான் காலமும் இந்த ஜ உலகமும் நம்மை பிரட்டி போட்டுவிடும், அவவிசுவாசத்துக்கு நம்மை இடரும்படி செய்துவிடும். அதற்கு இடம் கூடாதபடி நாம் நிலைத்திருந்தோமானால் அவருடைய ஆசீர்வாதத்திலே நிலைத்திருப்போம். எனவே ஒருபோதும் இடருக்கு இடம் கூடாதிருங்கள், பிசாசினுடைய வஞ்சகத்துக்கு பொறாமை கொள்ளாதிருங்கள். எல்லாவற்றையும் மறந்து நித்திய ஜீவனை மற்றும் அதற்காக மாத்திரம் கர்த்தருக்கென்று வாழ்வோம், அவரோடு நிலைத்திருப்போம். என்னோட இணைந்து ஜெபியுங்கள். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த நாளிலும் அப்பா ஆசாப் ராஜா எழுதின இந்த சங்கீதத்திலே அப்பா இடரல் உண்டாக்கும்படி, பொறாமையின் இருதயத்தில் வராதபடி, துன்மார்க்கனுடைய வாழ்வை காணாதபடிக்கு, வீம்புக்காரருடைய வாழ்வை குறித்து அறிந்து கொள்ளாதபடி, அவர்கள் மீது பொறாமை கொள்ளாதபடி தேவனை நோக்கி மாத்திரம் பார்க்கிற ஒரு அனுபவத்தை தருவேராக. எந்த சூழ்நிலையிலும் என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறாப்பா. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று வாக்களித்திருக்கிறேன். எங்கே இருந்தாலும் உம்முடைய துணை எங்களோடு கூட இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். உறுதியாய் உம்மை பற்றி கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை தாரும். எங்கள் வாழ்க்கையிலே இடரல் உண்டாகாதபடி ஆவியானவர் நிலை கொள்ளும்படி, வழி நடத்தும்படி, எங்களுக்கு ஒரு நல்ல ஜெப ஆவியினை தந்து வழி நடத்தும்படியாக இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். என்னோடு இணைந்து ஜெபிக்கிறவுடைய பிள்ளைகளுக்கு இருதயத்தில் நீர் பேசுவீராக. இந்த சத்தம் தொனிக்கும் பொழுதே கேட்கிற யாவருக்குள்ளும் ஒரு வல்லமை கடந்து போவதாக, பரலோகத்தின் தேவனுடைய வல்லமை கடந்து போவதாக, இருளின் அதிகாரங்கள் விலகி போவதாக. இதுவரையிலும் நான் இந்த மாதிரி போன்ற தவறுகளை நான் செய்துவிட்டேன், மெய்யான ஒளியை அறிந்தும் இருளிலே வாழ்ந்தேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற யாரால் இருந்தாலும் சரி, இந்த வேளையில ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை விடுவித்து ரட்சித்து வழி நடத்துவாராக. எந்த கிரியும் உங்களை மேற்கொள்ளாதபடி கர்த்தரே உங்களுக்கு பலனாயிருப்பாராக. ஆமாப்பா, உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தினுடைய வல்லமை இப்பொழுதே என்னோடு இணைந்து ஜெபிக்கிற சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரையும் கர்த்தருடைய அப்பா வல்லமை விளங்கும்படி செய்வீராக. இந்த சத்தம் தொனிக்கிற இடமெல்லாம் ஒரு விடுதலையும் வெளிச்சமும் உண்டாக கடவது. சாட்சிகள் பெருக கர்த்தர் கிருபை செய்யும். இப்பொழுதே சகல கட்டுகளிலிருந்து அறுக்கப்பட்டு அப்பா விடுதலையாக்கப்பட கர்த்தர் கிருபை செய்யும். அது வியாதியா இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கிற பாரமா இருக்கலாம், அப்பா வேலை ஸ்தலத்தில் இருக்கிற நெருக்கமா இருக்கலாம். எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பேராக. உம்முடைய கரம் கூட இருப்பதால் எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து உம்முடைய திட்டங்கள் நிறைவேற்றப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தொடர்ந்து நித்திய காலத்துக்காக காத்திருப்போம். கர்த்தர் உங்களை நல்வழிப்படுத்துவார். விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். எனவே உங்களுக்கு ஜெப விண்ணப்பங்கள் குறிக்கப்பட்ட அந்த தொலைபேசி எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அதில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு.
கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு.
பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாறு.